Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. ஸோ ஒவ்வொருத்தருமே சரி அவங்கவுங்க குடும்ப வழக்கம் படி புரட்டாசி சனிக்கிழமையில் இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறத செஞ்சிட்ருப்பீங்க பெருமாளுக்கு. ஸோ தளிகை போட முடியாதவங்களாகட்டும், அடுத்தது இந்த தளிகை போடுற வழக்கம் இல்லை எங்கள் குடும்பத்தில், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பரிகாரம்னு சொல்லலாம், வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. நிறைய குடும்பங்களில் வழி வழியாக மா விளக்கு அப்படிங்கிறது அம்மனுக்கு மட்டும் போட்டுட்டு இருந்திருப்பாங்க, பெருமாளுக்கு போடக்கூடாது அப்படிங்கிறது முன்னோர்கள் கருத்தாக இருந்திருக்கும். ஸோ அதை மீறிட்டு ஒருத்தங்க போடுறாங்கன்னா முழு மனதோட போட மாட்டாங்க. ஐயோ போடக்கூடாதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்களே, அந்த மன அழுத்தமும் சரி ஒரு மனக்குழப்பமும் சரி அதுலேயே மாவிளக்கு அப்படிங்கிறது ஏற்றுவாங்க. என்றைக்குமே தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பரிகாரம் ஒரு வழிபாடை செய்கிறீங்கன்னா நிச்சயமாக மனம் தெளிவாக இருக்கணும். அதே போல் முழு மனதோட செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு வழிபாடுமே சரி உங்களுக்கு முழு பலன் அப்படிங்கிறது நடத்தி கொடுக்கும். சரி, இப்போ இந்த தளிகை போட முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமை நாள் அன்னைக்கு எப்படிப்பட்ட வழிபாடை வீட்டிலையே செஞ்சு அந்த தளிகை போட்டதற்கு உண்டான பலனை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். அதே போல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறட்டும். சரி, புரட்டாசி சனிக்கிழமை வந்தாச்சு, தளிகை போடாமல் எப்படிம்மா எளிமையாக பண்ணுறது, நமக்கு முழு பலன் கிடைக்குமா, என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். தளிகை போட்டதற்கு உண்டான முழு பலன் நான் சொல்கிற ஒரு வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருடைய வீட்லேயுமே பெருமாளுடைய திருவுருவ படம் கட்டாயம் இருக்கும். ஸோ அந்த திருவுருவ படத்துக்கு புரட்டாசி அன்று அந்த சனிக்கிழமை அதிகாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் தான் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு விட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பெருமாளுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சதும் அடுத்தது அவருடைய பெருமாளுடைய நெற்றியில் பச்சை கற்பூரம் ஒரு சின்ன கட்டியை நுணுக்கி அதை நீர் போல அவருடைய நெற்றியில நம்ம இட்டு விடணும். ஸோ அடுத்ததாக என்ன செய்கிறீங்கன்னா அவருக்கு நெய்வேத்தியமாக ரெண்டே ரெண்டு வெத்தலை பாக்கு, அடுத்தது 2 வாழைப்பழம், இதுதான் நான் இவங்க நெய்வேத்தியமாக வைக்க வேண்டியது. அடுத்ததாக பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான ஒரு தண்ணீர் நிரப்பிட்டு அதில் ஒரு 5-6 துளசி இலைகள், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அதே போல் ரெண்டே ரெண்டு இந்த துளசி இலையும் போட்ட மாதிரியே அந்த பச்சை கற்பூரத்தையும் 2 போட்டுருங்க. ஸோ இது ஒரு புனித தீர்த்தமாக வந்து மாறிடும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அவருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த பஞ்சபாத்திர தீர்த்தத்தை வச்சுட்டு நீங்கள் நெய் தீபமானது ஏற்றி கொள்ளலாம். வெள்ளி விளக்கு இருக்குது, தாராளமாக ஏற்றுங்க. நெய்யை போட்டு பசுமாட்டு சுத்தமான பசு நெய்யை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகி கொண்டே போகும். ஸோ அவருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி சாம்பிராணி தீப தூபாரதனை எல்லாமே காமிச்சிட்டு என்ன செய்றீங்கன்னா அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலைகளிலும் கொண்டு போய் தெளித்து விட வேண்டும். வெறும் கையில் என்றைக்குமே தீர்த்தமானது தெளிக்கக்கூடாது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோ பதிவுகளில் நான் பதிவிட்டிருக்கேன். வெறும் கையில் தீர்த்தத்தை தெளிக்காதீங்க, மாவிலையோ அரச மரத்து இலையோ பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ வெறுமை அப்படிங்கிறது ஏற்பற்றக்கூடாது. அதன் காரணத்துக்காக தான் ஒவ்வொரு பதிவிலையுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போது தீர்த்தம் தெளித்த பிறகு நீங்கள் வந்து என்னென்ன புஷ்பங்கள் அப்படிங்கிறதே சொல்லலையேன்னு கேட்காதீங்க. பெருமாளுக்கு உகந்தது துளசி இலைகள். துளசி இலைகள் கிடைத்ததுன்னா அதை வாங்கி வைங்க அவருடைய திருவுருவத்து படத்திற்கு. அல்லது துளசி மாலையாக கிடைத்தாலும் ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, அதையும் நீங்கள் வாங்கி தாராளமாக போடலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிளான மெத்தட்னே சொல்லலாம். ஸோ குடும்பத்தாரோட ஒரு சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமையிலிருந்து நீங்கள் ஆரம்பித்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து இதை செய்யும் பொழுது தளிகைக்கு நிகரான ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் என்ன பண கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த நாள் அன்னைக்கு இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நீங்கும். அதே போல் மாவிளக்கு, நிறைய பேர் குடும்பத்தில் வந்து மாவிளக்கு அம்மனுக்கு தான் ஏற்றுவாங்க, பெருமாளுக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வீட்டில் வழக்கங்கள் இருக்கும், பெருமாளுக்கு ஏற்றுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கவுங்க வீட்டில் வந்துட்டு தாராளமாக மாவிளக்கு தீபமானது தாராளமாக ஏற்றலாம். ஸோ இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையிலையுமே சரி நீங்கள் இந்த மாதிரி கடைப்பிடித்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வழிபாட்டுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கிறது உறுதி. ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.